ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். 1000 வருடம் பலன் தரக்கூடிய மார்கழி மாதம். மார்கழி மாதம் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஏன் நல்ல விஷயங்கள் திருமணங்கள்லாம் செய்யறதில்ல, அதற்கான காரணம் என்ன, இந்த மார்கழி மாதத்தில் நம்ம பூஜை செய்து வழிபடுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரையும் பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நம்ம வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த மார்கழி மாதம் என்பது நம் இறை வழிபாட்டிற்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுதாம். இந்த தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையிலான காலம் தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் இருக்கின்றது. இந்த இரவு காலம் முடிந்து பகல் விடியும் அதிகாலை நேரமாகத்தான் இந்த மார்கழி மாதம் இருக்கிறதுனால இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நாம் அதிகாலையில் எழுந்து வழிபட்டால் நம் 1000 வருடம் பூஜை செய்வதற்கான பலன் நமக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். இந்த மார்கழி மாதத்தில் தான் பல நிகழ்வுகள்லாம் நிகழ்ந்திருக்கின்றன. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்ததும் இந்த மார்கழி மாதத்தில் தான். விஷ்ணு பகவான் மலையை குடையாக பிடித்து மக்களை காத்ததும் இந்த மார்கழி மாதம். வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், அனுமன் ஜெயந்தி, போகி பண்டிகை என பல நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் தான் நிகழ்ந்துள்ளது. ஆண்டாள் திருப்பாவையை எழுதியதும் இந்த மார்கழி மாதம். இத்தனை சிறப்பு அம்சங்கள் நிறைந்த மார்கழி மாதத்துல ஏன் சுப நிகழ்வுகள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க? இந்த மார்கழி மாதமானது இறை வழிபாட்டிற்காக மட்டுமே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு இறைவனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபடுவோம். ஆனால் இந்த மார்கழி மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து தெய்வங்களுக்குமே ரொம்பவே உகந்த மாதம். தேவர்கள் விழித்திருக்கக்கூடிய மாதம், அதாவது தேவர்கள் விழிக்கக்கூடிய இந்த அதிகாலை பொழுது தான் மார்கழி மாதமாக இருக்கிறதுனால இறை வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தில் நம் வழிபடும் போது நமக்கு அதிக சக்திகள் நமக்கு கிடைக்கும். ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். நம்ம மற்ற நாளில் செய்யக்கூடிய பூஜையை விட இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கு பலன்கள் அதிகம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் ஏன் சுப நிகழ்வுகள்லாம் செய்யறதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் சதா நாம் இறைவனை மட்டுமே நினைத்து வழிபட வேண்டும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், திருமணங்கள் பல சுப நிகழ்வுகள்லாம் நம்ம வச்சுருந்தோன்னா நம்ம கவனம் முழுவதுமே அதை நோக்கி தான் இருக்கும். இதை மாதிரியான சிந்தனைகள் சிதறக்கூடாது. சதா நாம் இறைவனை மட்டுமே நினைத்து வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுப நிகழ்வுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நிறைய பேர் இதை பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இறைவனையே நாம் வழிபட உகந்த மாதம் எப்படி பீடுடைய மாதமாகும்? ரொம்பவே இறைவனுக்காக நம் வழிபடுவதற்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். நம் இறைவனை வழிபட்டு நம் முக்தி அடைய வேண்டும். நம் வாழ்க்கையில் நல்ல நெறிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். நீங்களும் இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நம்ம அறிவியல் ரீதியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் தான் ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இருக்குமாம். இந்த ஓசோன் படலத்திலிருந்து வீசக்கூடிய கதிர்வீச்சுகளிலிருந்து தூய்மையான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். இந்த தூய்மையான ஆக்சிஜன் காற்றை நாம் சுவாசிப்பதன் மூலம் நம் முகம் பொலிவு பெறுவதோடு இல்லாமல் நம் நாடி நரம்புகள்லாம் புத்துணர்ச்சி பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாகத்தான் மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு நம் தூய்மையான காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும், நீங்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்துக்கிறவங்களா இருந்தால் நீங்களே உணர்ந்திருப்பீங்க. இந்த பனியில் நம்ம காலையில் எழுந்திருப்போம், ஆனால் அந்த ஒரு நமக்கு டயர்ட் கூட தெரியாது, ரொம்பவே சுறுசுறுப்பாக நம்ம இருப்போம். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் நமக்கு அறிவியல் ரீதியாக பல நன்மைகள் அடங்கி இருக்குது. வெறும் நம்ம இந்த காரணத்தை மட்டும் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக நம்ம செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்ற அந்த காரணத்துக்காகத்தான் இந்த பூஜைகள் வழிபாடுகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எனவே தான் நம் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் காலையில் எழுந்து வாசலில் சாணம் கிடைத்தா தெளிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் தெளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து தெளிங்க. வெறும் தண்ணி தெளிக்க வேண்டாம், மஞ்சள் கலந்து தண்ணியை தெளிச்சுட்டு பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. இந்த பச்சரிசி மாவால் கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா பெண்கள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எறும்புகளை நம்ம மிதிச்சிருப்போம். அதனால் ஏற்படக்கூடிய சாபம் விலகும். இதனால் திருமண தடைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் விலக வேணும் அப்படின்றதுக்காகத்தான் நம் பச்சரிசி மாவால் கோலம் போடும்போது அதை எறும்புகள் வந்து உணவாக எடுத்துக்கொள்ளும். இதனால் நம் சாபங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிராமப்புறங்கள் சில நகர்ப்புறங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு அதன் மேலே சாணம் பிடிச்சி வச்சு அது மேலே பூசணி பூ வைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலேயும் வந்து பல நன்மைகள் அடங்கி இருக்கு. நம் வைக்கக்கூடிய அந்த பூவின் மூலம் தேனீக்களுக்கு உணவாக அமைந்திருக்கும். அது சாணத்தின் மேலே நம்ம வைக்கிறதுனால அந்த தேனீக்கள் விஷத்தன்மையும் அதில் அழிந்து விடுகின்றதாம். இது போன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு ஆன்மீக காரணங்கள் அல்லது அறிவியல் காரணங்கள் மறைந்திருக்கின்றது என்பதை நாம் நினைவில் கொண்டு நம் பழக்க வழக்கங்கள் முறையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆன்மீகமாக அறிவியலாக அதிக பலன்கள் தரக்கூடிய இந்த மார்கழி வழிபாட்டை சரியாக பின்பற்றி நாமும் முழு பலனை அடையலாம். நீங்களே சிந்தித்து பாருங்கள். நம்ம இந்த பூஜை வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்ம மன ஒருநிலைப்படும். மன ஒருநிலைப்படும் போது நம்ம சரியான வழியில் நல்ல ஒழுக்கமான வழியில் நம்ம செல்லலாம். நாம் அதிகாலையில் எழுந்துக்கிறதுனால நம்ம சுத்தமான ஆக்சிஜன் காற்றை சுவாசித்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகள் அடங்கியுள்ள இந்த மார்கழி மாதத்தில் நீங்களும் அதிகாலையில் எழுந்து பலனடைங்க. இந்த மாதிரியான பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.